Dharapuram அருகே கொலை வழக்கில் கைதாகி ஜாமீனில் வந்த இருவரை காரால் மோதி கொல்ல முயன்ற வழக்கில் தேடப்பட்ட ஐந்து பேர் நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளனர். போலீசிடம் சிக்காமல் இருக்க சினிமா பாணியில் வழக்கறிஞர் உடையில் நீதிமன்ற வளாகத்திற்குள் ஓடியவர்களின் பின்னணி என்ன? திண்டுக்கல்லைச் சேர்ந்த நாகராஜ் என்பவரை திண்டுக்கல் பேகம்பூர் அருகில் உள்ள குட்டரைப்பட்டியைச் சேர்ந்த சந்திரசேகர் மற்றும் அசோக்குமார் ஆகியோர் கொலை செய்ததாக கைது செய்யப்பட்டனர். பின்னர் நீதிமன்ற ஜாமீனில் வெளியே வந்தவர்களை பழிவாங்க நாகராஜ் தரப்பினர் காத்துக் கொண்டிருந்ததால் இருவரும் திருப்பூரில் ரகசிய இடத்தில் தங்கியிருந்துள்ளனர். இவர்கள் இரண்டு பேர் மீதும் ஏற்கனவே கொலை, கொள்ளை உட்பட பத்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் திண்டுக்கல் தாலுகா காவல் நிலையங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் நாகராஜ் கொலை வழக்கில் நீதிமன்றத்தில் ஆஜராவதற்காக இருவரையும் வழக்கறிஞர் அழைத்துள்ளார். அதன் பேரில் சந்திரசேகர் மற்றும் அசோக்குமார் ஒரு சிறுவனுடன் பைக்கில் சென்றுள்ளனர். அப்போது திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்த குண்டடம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட இடையன் கிணறு என்ற கிராமத்தின் அருகே சென்று கொண்டிருந்தபோது கொலை செய்யப்பட்ட நாகராஜ் மகன் சிவக்குமார் மற்றும் மேலும் நான்கு பேர் இருசக்கர வாகனத்தை பின்தொடர்ந்து ஒரு காரில் வந்துள்ளனர். அவர்களை பார்த்ததும் பைக்கில் மூவரும் வேகமாக சென்றுள்ளனர். குண்டடம் அடுத்த இடையன் கிணறு அருகே இருசக்கர வாகனத்தின் மீது காரை மோதி அவர்களை கீழே தள்ளியுள்ளனர். பின்னர் சந்திரசேகர் மற்றும் அசோக்குமார் ஆகியோரை ஆயுதங்களால் தாக்கி கொலை செய்ய முயன்றபோது அவர்கள் இருவரும் தப்பி ஓடி காட்டுக்குள் பதுங்கிவிட்டனர். மறைவான இடத்தில் ஒளிந்து கொண்டு தங்களை சிலர் கொலை செய்ய துரத்தி வருவதாகவும் தங்களை காப்பாற்றுமாறும் காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு இருவரும் தகவல் கொடுத்துள்ளனர். சந்திரசேகர் மற்றும் அசோக்குமார் அனுப்பிய லொகேஷனுக்கு அருகிலிருந்த அவினாசிபாளையம் மற்றும் குண்டடம் போலீசாருக்கு காவல் கட்டுப்பாட்டு அறையிலிருந்து தகவல் அனுப்பப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் காட்டுக்குள் மறைந்திருந்த இருவரையும் மீட்டு தாராபுரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளித்து போலீஸ் பாதுகாப்புடன் திண்டுக்கல் அனுப்பி வைத்தனர். தங்களை கொலை செய்ய சிலர் முயன்றதாக கூறி அசோக்குமார், சந்திரசேகர் ஆகியோர் கொடுத்த புகாரின் பேரில் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா பதிவுகளை கைப்பற்றி போலீசார் ஆய்வு செய்தனர். அதன் அடிப்படையில் திண்டுக்கல்லைச் சேர்ந்த செல்வகுமார், நிதிஷ்குமார், பரத்பாண்டி, அருண்குமார், நாகராஜ் ஆகிய ஐந்து பேர் மீது வழக்கு பதிவு செய்து போலீசார் தேடி வந்தனர். இந்நிலையில் அந்த ஐந்து பேரும் தாங்கள் அசோக்குமார், சந்திரசேகரை கொலை செய்ய முயலவில்லை என்று கூறி மதுரையைச் சேர்ந்த வழக்கறிஞர் தமிழ் சங்கு என்பவர் முன் ஆஜராகியுள்ளனர்.
போலீசிடம் சிக்காமல் தாராபுரம் நீதிமன்றத்தில் தாங்கள் சரணடைய வேண்டும் என்று கூறி உதவி கேட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து அவர்கள் ஐந்து பேரும் வழக்கறிஞர்களைப் போல கருப்பு வெள்ளை உடைகள் அணிந்து வழக்கறிஞர் ஸ்டிக்கர், பாஜக கொடிகட்டிய காரில் ஏறி தாராபுரம் நீதிமன்றம் சென்றுள்ளனர். நேற்று பிற்பகல் தாராபுரம் குற்றவியல் நீதிமன்ற வளாகத்திற்குள் காரில் சென்று இறங்கியுள்ளனர். அவர்கள் நீதிமன்றத்தில் சரணடைய உள்ள தகவல் போலீசாருக்கு கிடைத்துவிட்டதாக தெரிகிறது. இதனால் போலீசார் தங்களை கைது செய்வதற்கு முன்னரே நீதிமன்றத்திற்குள் சென்றுவிட வேண்டும் என எண்ணிய ஐந்து பேரும் திபுதிபுவென நீதிமன்றத்துக்குள் ஓடினர். வழக்கறிஞர் உடையிலிருந்த ஐந்து பேர் நீதிமன்றத்திற்கு ஓடுவதை பார்த்து அங்கிருந்த பொதுமக்களும் வழக்கறிஞர்களும் என்ன நடக்கிறது என தெரியாமல் சில நொடிகள் அதிர்ச்சியடைந்தனர். ஒரு வழியாக போலீசாரிடம் சிக்காமல் தாராபுரம் குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி உமாமகேஸ்வரி முன் ஆஜராகினர். நீதிமன்றத்திற்குள் ஐந்து பேர் ஓடிய தகவல் அறிந்த தாராபுரம் போலீசார் நீதிமன்ற வளாகத்தைச் சுற்றி ஆயுதம் தாங்கிய பாதுகாப்பில் நின்றனர். சரணடைந்த ஐந்து பேரையும் பதினைந்து நாள் சிறையில் அடைக்க நீதிபதி உத்தரவிட்டதை அடுத்து அவர்களை பாதுகாப்பாக கோவை மத்திய சிறைக்கு போலீசார் அழைத்துச் சென்றனர். அசோக்குமார், சந்திரசேகர் கொலை முயற்சி வழக்கில் இவர்களுக்கு தொடர்புள்ளதா? இவர்களுடன் கொலை செய்யப்பட்ட திண்டுக்கல் நாகராஜ் என்பவரின் மகன் சிவக்குமாருடன் இருந்தாரா? காரில் வந்த மர்ம நபர்கள் இவர்கள்தானா என்பது பற்றி அறிய ஐந்து பேரையும் போலீஸ் காவலில் எடுத்து விசாரணை நடத்த தாராபுரம் போலீசார் திட்டமிட்டுள்ளனர். அவர்களிடம் விசாரணை நடத்தினால் மட்டுமே இந்த வழக்கில் உண்மை தெரிய வரும் என போலீசார் தரப்பில் கூறப்படுகிறது. நீதிமன்றத்தில் சரணடைய சென்ற ஐந்து பேர் பாஜக கொடிகட்டிய காரில் வழக்கறிஞர்களைப் போல சீருடை அணிந்து சென்று நீதிமன்ற வளாகத்திற்குள் ஓடி சரணடைந்த சம்பவம் தாராபுரம் நீதிமன்றத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.